இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நாற்பத்தி ஒம்பது பெண்களை கொடூரமாக கொலை செய்து உடலை துண்டு துண்டாக வெட்டி பன்றிகளுக்கு இரையாக போட்ட தொடர் கொலையாளி ராபர்ட் பிக்கன் என்பவரை கனடாவில் இருக்கக்கூடிய சிறையில் சக சிறைவாசிகள் அடித்து கொன்றிருக்கிறார்கள். இந்த ராபர்ட் பிக்டனுக்கு வயது எழுபத்தி நாலு. கனடாவின் வான்கூவர் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு முதல் கடந்த ரெண்டாயிரம் ஆண்டு வரை தொடர்ந்து பல இளம்பெண்கள் கொல்லப்பட்டனர். இது குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்திய போலீசார் போர்ட் கோக்விட்லாம் பகுதியில் பன்றி பண்ணை நடத்தி வந்த ராபர்ட் பிக்டன் என்பவரை கைது செய்தனர். அவர் சட்டவிரோதமாக பயங்கர ஆயுதங்களை பதுக்கி வைத்திருந்ததையும் போலீசார் கண்டுபிடித்தனர். தொடர்ந்து போலீசார் நடத்திய சோதனையில் அவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரிட்ஜில் ஒரு பெண்ணினுடைய உடல் துண்டு துண்டாக வெட்டி வைக்கப்பட்டிருந்தது. போலீசார் பிக்டனை கைது செய்து விசாரணை நடத்திய போது அவர் நாற்பத்தி ஒன்பது பெண்களை வெட்டி கொன்று உடலை வெட்டி தன்னுடைய பண்ணையில் இருக்கக்கூடிய பன்றிகளுக்கு இரையாக போட்டது தெரிய வந்தது. இந்த சம்பவம் கனடா மட்டுமின்றி உலகம் முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த வழக்கில் கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கனடா நீதிமன்றம் பிக்டனுக்கு ஆயுள் தண்டனை விதித்து தீர்ப்பு வழங்கியது. அதன்படி பிக்டன் கியூபெக் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இந்த நிலைமையில்தான் கடந்த மே பத்தொன்பதாம் தேதி பிக்டனுக்கும் சிறையில் இருக்கக்கூடிய சக கைதிகளுக்கும் இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டது. இந்த சண்டையின் போது கைதிகள் பல பேர் சரமாரியாக தாக்கியதில் பிக்டன் படுகாயமடைந்தார். சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்த செய்தியை கன்னட ஊடகங்கள் வெளியிட்டிருந்தது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.